ஒரு நயவஞ்சகத்தனமாக ஒரு இனத்தை அழித்து கொண்டிருக்கிறது இந்த காங்கிரஸ் என்பதை குறிப்பிட்டிருப்பார். இப்போ காங்கிரஸை விடுங்க, காங்கிரஸ் செய்த துரோகம் ஒரு பக்கம் இருக்குது. இன்றைக்கி என்ன சொல்ல வராங்க, காங்கிரஸ் ஆட்சி நினைத்திருந்தாலுமே கூட அது நின்றிருக்காது, சர்வதேச நாடுகளுடைய நகர்வு அது, அதனால் முடிந்திருக்கும். எந்த சர்வதேசத்தினுடைய நாடு நகர்வாக இருந்தாலும் அருகில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய தலை அசையாமல் ஒரு இம்மியும் நகர்ந்திருக்காது என்பதை சர்வதேச அரசியலை புரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு உண்மையிலேயே தெரிந்திருக்கும். ஆனால் இங்கே இப்போது சப்பக்கட்டு கட்டுறாங்க. ஏன்னா இன்றைக்கி கூட்டணிக்குள்ளே போயிட்டாங்க. அன்னைக்கு இவர்கள் எல்லோரும் அதே திமுக அதே காங்கிரஸ் மீது மிக பெரும் ஒரு கொடிய தாக்குதலை நடத்தினார்கள். அப்போ இவ்வளோ பெரிய துரோகத்தை எல்லாம் இதே இந்த தலைவர்கள் பேசி கொண்டிருந்து விட்டு இன்றைக்கி அதே காங்கிரஸ் திமுகவோட கூட்டணி வைத்து கொண்டு இன்றைய தேதியில் அவர்கள் ஒட்டியிருந்த அந்த பதாகைகள் தான் நெஞ்சை வலிக்க செய்வதாக இருந்தது. இந்த முத்துக்குமாருடைய மரண வாக்குமூலத்தை படிக்கும்போது காங்கிரஸையும் குறிப்பாக திமுகவையும் தோல் உரித்து இருப்பார். நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, வின்னர் படத்தில் வரக்கூடிய வடிவேலனுடைய பேச்சை போல நடந்து கொண்டார் கருணாநிதி அவர்கள் அப்படின்னு. உண்ணாவிரதம் என்ற ஒரு நாடகம் பின்னால் நடத்தப்பட்டது. அது பிற்பாடு ராஜினாமான ஒரு நாடகம். muthukumar வேண்டிக் கொண்ட அந்த இளம் தலைமுறை ஒரு அரசியலை நீங்கள் எழுங்கள், தானாக எழுங்கள், துரோகிகள் யார் என்று அடையாளம் கண்டுவிட்டு ஒதுக்கிவிட்டு ஒரு தலைமுறையை நீங்கள் அரசியலை முன்னேடுங்கள் அப்படின்னு சொன்னது யார் எடுத்தது? இது வரைக்கும் யாருன்னா செய்திருக்கீங்களா? இந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி அந்த அதனுடைய மீட்சியாக நீட்சியாக வந்துட்டு சிறைச்சாலையிலிருந்து வெளியில் வந்த உடனே ஒரு வார்த்தையை சொன்னார், எழுவர் விடுதலையே இனத்தின் விடுதலை. தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்ட பிறகுதான் அதில் அந்த ஏழு பேரில் நிறைய பேர் பதிவு புத்தகம் வெளியிட்டிருந்தப்ப அதில் குறிப்பிட்டே இருப்பாங்க. அதில் ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இன்று மாவீரன் முத்துக்குமாருடைய பதினைந்தாம் ஆண்டு நினைவு நாள். இன்று காலையிலேயே அந்த பகுதிக்கு போயிட்டு வந்திருந்தேன். ஒரு ரவுண்டு போயிட்டு வரும்போது நிறைய பதாகைகள் அங்கங்கே வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சில பதாகைகள் வந்து நெஞ்சை வலிக்க செய்வதாக இருந்தது. இதுக்கு முன்பாக ஒரு விடயத்தை சொல்வார்கள், இந்தி எதிர்ப்பு அந்த போராட்டம் மாணவருடைய அந்த எழுச்சி தமிழ்நாட்டை உலுக்கியது, இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தது, அன்றிருந்த ஒன்றிய அரசை நடுங்கி பின்வாங்க செய்தது, அதற்காக உயிர் தியாகம் செய்தது அப்போது நானூறுக்கு மேற்பட்டவர்கள் என்ற ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த போராட்டத்துக்கு சொந்தக்காரர்கள் மாபெரும் இளைஞர்களுடைய அந்த படையணி. அதன் மூலமாக அதிகாரத்துக்கு வந்து அமர்ந்த திமுக முதலில் சொன்னது, இந்த போராட்டத்திற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அண்ணா விடுத்த அந்த அறிக்கை, மாணவர்கள் போராடக்கூடாது, அதுக்கு பிறகு வந்துட்டு நீங்கள் படிப்பில் தான் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொன்ன ஒரு விடயம். அதே போல் ஒரு காலகட்டம் எப்போ நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜனவரி இருபத்தொம்போது மாவீரன் முத்துக்குமாரனுடைய அந்த நினைவு, அந்த மரணத்தை ஒட்டி எழுந்த ஒரு மாபெரும் பெரும் கொந்தளிப்பு. எனக்கு தெரிந்து இந்த ஒரு முப்பது ஆண்டுகால சென்னை வாழ்க்கையில் எந்த ஒரு தலைவருக்கும் ஒரு தன்னெழுச்சியாக இளைஞர் கூட்டம் அப்படி வந்து குவிந்ததில்லை சென்னையில்.
கந்தக பூமியாக அன்று மாறி இருந்தது. அன்று ஓரிரு நாட்கள் அந்த நிலைமை தமிழ்நாட்டில் எப்படி இருந்ததுன்னா, ஒரு கந்தக பூமி, நீங்கள் சும்மா நெருப்பு அப்படி தட்டி விட்டீங்கன்னா பற்றி எரிஞ்சிருக்கும், அப்படி இருந்தது. காவல்துறை எல்லாம் முத்துக்குமாருடைய பிரேதம் வைக்கப்பட்டிருந்த அந்த இடத்துல வந்து நெருங்க முடியல. அந்த பகுதியிலே வேணாம், காவல்துறையை வேணான்னு பின்வாங்க வைத்து விட்டது அன்று இருந்த திமுக அரசு. எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக இந்த பிரேதத்தை எடுத்து அடக்கம் செய்து முடித்து விட வேண்டும் என்பதில் மிக குறியாக காய் நகர்த்தியது, நேர்த்தியாக நகர்த்தியது அப்படின்றத பின்னால் தான் நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. என் சவ என் என் பிரேதத்தை வைத்து, என் சவத்தை வைத்து விட்டுவிடாதீர்கள், இந்த சவத்தை என் சவத்தை வைத்து அரசியல் செய்யுங்கள், இலங்கையில் அந்த போர் நிறுத்தம் ஏற்படும் வரை இந்த பிரேதத்தை விட்டுவிடாதீர்கள் அப்படின்னு இளைஞர்களுக்கு வாக்குமூலத்தில் எழுதிட்டு போயிருந்தார் தம்பி muthukumar. ஆனால் நடந்தது வந்து வேற. அரசுக்கு அரு அனுசரணையாக இருக்கக்கூடியவர்கள் உள்ளே நுழைந்து எதற்கு மேலும் இதை காத்திருக்க வைக்க முடியாது, பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துன்னு விதவிதமாக பேசி தொடங்கினாங்க. அந்த போராட்டம் வெகுஜன மக்கள் மத்தியில் பெரும் திரளாக இருக்கக்கூடிய பகுதிகள் வழியாக சென்றுவிடக்கூடாது என்பதற்காக ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதி வழியாகவே விரைவாக கொண்டு போகிறதுக்கான ஒரு திட்டத்தை அன்னைக்கு போலீஸ் வந்து திருப்பி விட்டது. அதுக்கு உடந்தையாக இருந்தது அன்று திமுக அரசுக்கு அனுசரணையாக இருந்தவர்கள் இன்னைக்கு இருக்கிறவங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் மீது ஒரு பெரிய பழி சுமத்தப்பட்டது. பழியா அல்லது உண்மையா என்பது இயக்குனர் ராம் அவர்கள் எழுதிய ஒரு வாக்குமூலம். அன்று என்ன நடந்தது என்பதை பார்த்திருப்பாங்க. நிறைய மடைமாற்றும் வேலைகள்லாம் நடந்தது. மாணவர்களை ஒரு சிலர் வந்து தாக்கினார்கள். ஏன் தாக்கினார்கள்? குறிப்பிட்ட பொது வழியாக ஊர்வலம் செல்ல வேண்டும் என்பதற்காக அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக எழுதியிருப்பார் அன்னைக்கு என்னென்னலாம் நாடகம் நடந்தது என்பதை. அதற்கு நேர் எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து தோழர் வன்னியரசு அவர்கள் ஒரு பெரிய மறுப்பு செய்தியையும் வெளியிட்டிருந்தார். அந்த நடந்த ஒரு ஒரு விடையும் விடுதலை சிறுத்தைகள் மடைமாற்றவில்லை, அது வேண்டுமென்றே அவர்கள் மீது பழி சுமத்தப்படுகிறது. ஒவ்வொன்றும் அங்கு இருக்கக்கூடிய அந்த குழு அந்த தலைமைகளிடம் பேசி விட்டுத்தான் நகர்ந்தது ஊர்வலம் என்று மறுப்பு கொடுத்திருந்தார் சொல்லியிருந்தார். இது எல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றப்ப, அன்றைக்கி முதன்மையாக மேடையில் இருந்தவர்கள் பல தலைவர்கள் சொன்னால் அவருடைய மனம் இன்று புண்பட்டுவிடும். உடனே பழைய ஒரு அது ஒரு விரோத போக்கிலேயே அவங்க பார்க்க தொடங்கியிருக்கிறாங்க சமீப காலமாகவே நம்மளை. அதனால் நாகரிகமாகவே சில விஷயங்களை சொல்லுவோம். அந்த மேடையில் அங்கிருந்து நடேசன் அவர்கள், அங்கிருந்து விடுதலை புலிகளுடைய அரசியல் பிரிவு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய நடேசன் ஐயா அவர்கள் அங்கிருந்து தொடர்பு எடுத்து மேடையில் பேசும்போது தொலைபேசியை அதை வாங்கி அலைபேசியை வாங்கி அதை அந்த மக்களுக்கு மைக்கில் ஒலிபரப்பு செய்து கண்ணீர் விட்டு கதறி அழுதவர்களெல்லாம் காங்கிரஸ் திமுக செய்த அந்த துரோகம் அப்படின்னு தான் பின்னாலும் பல இடங்களில் தொடர்ச்சியாக வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, கதற கதற பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை மறக்க முடியாத ஒரு பெரும் இனத்துரோகம், மிக பெரும் ஒரு இனத்துரோகம் செய்து விட்ட இந்த அரசு. இந்த மத்திய அரசு வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்திருந்தாலும் கூட வந்து இலங்கை நின்றிருக்கும். அதற்கு நேர் எதிராக போர் முடிந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய கோத்தபய ராஜபக்சே சொன்ன அந்த விடயம் வந்து இந்தியா எங்களுக்கு எங்கே அழுத்தம் கொடுத்து இந்த போரை நிறுத்தி விடுமோ என்ற ஒரு அச்சத்தில் இருந்தோம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். கூடவே இன்னொன்று முக்கியமாக, தென்னகத்திலிருந்து இந்திய அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் வந்துவிடக்கூடாது என்று நாங்கள் வேண்டிக் கொண்டிருந்தோம் அப்படின்றதையும் சொல்கிறார். தென்னகம் என்றால் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் அன்றைக்கி இருந்த திமுக அரசு, கலைஞர் கருணாநிதி கடைசி வரைக்கும் எப்படி ஒரு துரோக செயலை, ஒரு நாடகம் ஆடுற செயலை சொல்லிக்கிட்டு இருந்தார் அப்படின்றத இன்றைக்கி வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது கட்டாயம் தெரியும். இதெல்லாம் இதெல்லாம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் நம்ம. அன்றைக்கி அந்த கட்சியில் இருக்க தோழர்களும் இன்றைக்கி நிறைய பேர் வந்து மனம் மாறி வெளியில் ஏறி இருக்கிறாங்க. அவங்க உள்ளே இருக்கிறவங்களும் சில தோழர்கள் வந்து இதை மறுக்க முடியாது. அன்றைக்கி என்னென்னலாம் நடந்தது, எத்தனை வழக்குகள், எவ்வளவு இந்த போராளிகள் மீதெல்லாம் எப்படிப்பட்ட வழக்குகள், எவ்வளவு பேரை நீங்கள் விரட்டிக்கிட்டு இருந்து, ஒரு இனம் செத்து கொண்டு இருக்கிறது, ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்கிறது ஈழத்தில், அது வந்து உடனடியாக குரல் கொடுத்தாகணும், தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஒரு போஸ்டர் அடிப்பதற்கு கூட முடியாத அளவுக்கு அச்சகத்தில் வந்து கண்காணிப்பு வேலை, சிடியில் வாங்கி பரப்ப முடியாது என்பதற்கு சிடியில் விற்கிற இடத்துலலாம் கண்காணிப்பு வேலை, எவ்வளவு கட்டுப்பாடுகள், எத்தனை பேர் மருத்துவர்கள் எத்தனை பேர் எக்கச்சக்கமான பேரை வந்து கைது செய்திருந்தீங்க. அப்போ இவ்வளோ பெரிய துரோகத்தை எல்லாம் இதே இந்த தலைவர்கள் பேசி கொண்டிருந்து விட்டு இன்றைக்கி அதே காங்கிரஸ் திமுகவோட கூட்டணி வைத்து கொண்டு இன்றைய தேதியில் அவர்கள் ஒட்டியிருந்த அந்த பதாகைகள் தான் நெஞ்சை வலிக்க செய்வதாக இருந்தது. இந்த முத்துக்குமாருடைய மரண வாக்குமூலத்தை படிக்கும்போது காங்கிரஸையும் குறிப்பாக திமுகவையும் தோல் உரித்து இருப்பார். நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, வின்னர் படத்தில் வரக்கூடிய வடிவேலனுடைய பேச்சை போல நடந்து கொண்டார் கருணாநிதி அவர்கள் அப்படின்னு. உண்ணாவிரதம் என்ற ஒரு நாடகம் பின்னால் நடத்தப்பட்டது. அது பிற்பாடு ராஜினாமான ஒரு நாடகம். அந்த ராஜினாமா நாடகத்தை எப்படி அவரே முடிச்சுக்கிட்டார். பிரணாப் முகர்ஜிக்கு எப்படி ஒரு அந்யோன்யமாக இருந்துக்கிட்டு இருந்தார். பிரணாப் முகர்ஜி வரும்போது ஒரு பேச்சு, வந்து போன பிற்பாடு ஒரு பேச்சு, இங்கே போராட்டத்தை நடத்தக்கூடியவர்களெல்லாம் ஒடுக்கக்கூடிய அளவுக்கு கைது, இப்படி எத்தனை துரோகங்களை அடுக்கடுக்காக செய்து கொண்டு போரை நான் நிறுத்தப் போகிறேன் கடிதம் எழுதி கொண்டிருந்தார் கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதிய அந்த கடிதத்தினுடைய நீளம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உலகை சுற்றி வரலாம். இந்த துரோகத்தை எல்லாம் muthukumar சுட்டி காட்டி பேசியிருக்கிறார். காங்கிரஸ் உங்களுடைய துரோகத்து வேலையினுடைய பங்கு இதில் என்ன அப்படின்றத கேட்டிருப்பார். ஒற்றை மனிதன் ராஜீவ்காந்தியினுடைய அந்த ஒரு கொலைக்காகத்தான் பழி வாங்குகிறோம் என்று நீங்கள் சொல்லி நீங்கள் நினைப்பீர்களானால் அதை வெளிப்படையாக அறிவித்து செய்திருக்க வேண்டும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். துரோகத்தின் மூலமாக அந்த மக்களை ஏமாற்றும் விதமாக ஒரு நயவஞ்சகத்தனமாக ஒரு இனத்தை அழித்து கொண்டிருக்கிறது இந்த காங்கிரஸ் என்பதை குறிப்பிட்டிருப்பார். இப்போ காங்கிரஸை விடுங்க, காங்கிரஸ் செய்த துரோகம் ஒரு பக்கம் இருக்குது. இன்றைக்கி என்ன சொல்ல வராங்க, காங்கிரஸ் ஆட்சி நினைத்திருந்தாலுமே கூட அது நின்றிருக்காது, சர்வதேச நாடுகளுடைய நகர்வு அது, அதனால் முடிந்திருக்கும். எந்த சர்வதேசத்தினுடைய நாடு நகர்வாக இருந்தாலும் அருகில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய தலை அசையாமல் ஒரு இம்மியும் நகர்ந்திருக்காது என்பதை சர்வதேச அரசியலை புரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு உண்மையிலேயே தெரிந்திருக்கும். ஆனால் இங்கே இப்போது சப்பக்கட்டு கட்டுறாங்க. ஏன்னா இன்றைக்கி கூட்டணிக்குள்ளே போயிட்டாங்க. அன்னைக்கு இவர்கள் எல்லோரும் அதே திமுக அதே காங்கிரஸ் மீது மிக பெரும் ஒரு கொடிய தாக்குதலை நடத்தினார்கள். செய்தது துரோகம், முத்துக்குமாருடைய மரண வாக்குமூலம் நூற்றுக்கு நூறு உண்மை என்று பேசியவர்கள், எழுதியவர்கள், ஆடியோ வெளியிட்டவர்கள்லாம் இன்றைக்கி எங்கன்னா துரோகிகள் கூடவே உட்காந்துட்டு இருக்காங்க.
அந்த மரண வாக்குமூலத்தை ஆடியோ வெளியிட்டவங்க எல்லாருமே நான் சொல்கிறேன், எல்லாருமே சொல்கிறேன், சொன்னால் பேர் அவர்களுடைய பேர்லாம் பட்டியலிட முடியும். இன்றைக்கி திரும்ப நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஒரு ஒற்றை வார்த்தையை வைத்து கொண்டு இந்துத்துவா உள்ளே வந்துவிடும் என்று ஒரு நீங்கள் செய்யக்கூடிய இந்த அரசியல் திரும்ப துரோகத்துக்கு துணை போகக்கூடியது. அந்த இந்துத்துவா வந்தாலும் நாளைக்கு இதே மோடியாக இருந்தாலும் இதைத்தான் செய்வார். இரண்டையும் சேர்ந்து எதிர்க்க எதிர்க்கக்கூடிய ஒரு களம் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும். அது மூர்க்கமாக இருக்க வேண்டும். சமரசம் இல்லாத இந்த மக்கள் மீது, இந்த மண் மீது கொண்ட ஒரு பற்றோடு அரசியல் செய்திருக்க வேண்டும். அதை செய்யவில்லை யாரும் அப்படின்றது தான் முத்துக்குமாரனுடைய அந்த வசனமாக அன்றைக்கி இருந்தது. அது வசனம் இல்லை, அது வரிக்கு வரி ரத்தத்தால் எழுதப்பட்ட அந்த வரிகள். இப்பொழுது இந்த முத்துக்குமாருக்காக அழுது கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு கேள்வியை நான் வைக்கிறேன். நேற்றைய காலங்களில் ஐயகோ இந்த திமுக துரோகம் செய்துவிட்டது, காங்கிரஸ் நயவஞ்சகம் செய்துவிட்டது என்று மேடைக்கு மேடை நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். மறைமுகமாக, நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக பேசின நிறைய தோழர்கள்லாம் இருக்காங்க, கருஞ்சட்டை தோழர்கள்லாம் இருக்காங்க. என்ன இருந்தாலும் அது செய்தது துரோகம் தான், அதே நேரத்தில் அதை விட்டு கொடுத்துடவும் முடியாது, இந்துத்துவா வந்து விடும், அதற்காக அது இருக்க வேண்டும், அதை எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி இந்த திராவிடம் தான் அப்படின்னு சொன்னீங்க. சரி, ஆனால் இன்னைக்கு எல்லாத்தையும் வந்து திரும்பி பார்க்கும்போது நீங்கள் எங்கே நிற்கிறீர்கள் என்றால் நயவஞ்சகமாக அதே உங்களுக்கு இந்துத்துவாவே நீங்கள் ஏற்றுக்கிற வேலையை ஒரு பக்கம் செய்துக்கிட்டு இருக்கீங்க. காங்கிரஸ் மேலேயும் நீங்கள் ஒரு குதிரை மேலே ஓடிக்கிட்டு இருக்கிற அப்படிப்பட்ட அந்த திமுகவை இன்னைக்கு நேரடியாகவே ஆதரித்து கொண்டிருக்கிற இடத்துக்கு நீங்கள் வந்து விட்டீர்களா இல்லையா? இந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் இந்த நாளில் வந்து முத்துக்குமாருக்காக நீங்கள் ஒரு போஸ்டர் விட்டு சென்றதை தாண்டி முத்துக்குமாரனுடைய அந்த வீர அந்த உரை இருக்கிறது இல்லை, மரண சாசனம்னு சொல்லுவாங்க. உலகத்தில் வந்து பகத்சிங்கு தூக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட தன்னுடைய உறவினருக்காக தான் கடிதம் எழுதினார், அப்பாவுக்கு குடும்பத்துக்கு கடிதம் எழுதினார். நிறைய உங்களுக்கு வந்துட்டு இருக்குது இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய தலைவர்கள், உலக புகழ்பெற்ற சேகோராவிலிருந்து எல்லாருமே மரணத்துக்கு முன் தன் இனத்துக்காக கடிதம் எழுதிய ஒரே ஒரு நபர் வந்து muthukumar தான். எழுதின அந்த கடிதத்தை நீங்கள் வரிக்கு வரி படிச்சுக்கிட்டே வாங்க. அந்த கடிதத்தை சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் ஏற்கக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் எங்கே நின்றிருக்க வேண்டும்? இந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் நீங்கள் என்ன வந்து muthukumar சொன்ன அந்த அந்த மரண சாசனத்தில் நீங்கள் எதை நிறைவேற்றிருக்கீங்க, எதை வந்து நீங்கள் பரப்பியிருக்கிறீங்க? ஏதாவது ஒன்று செய்து நகர்த்தியிருக்கிறோம், muthukumar கனவை நோக்கி நகர்த்திருக்கிறோம். ஏதாவது ஒரு விடயத்தில் நீங்கள் நீங்கள் எந்த கட்சியை துரோகம்னு சொன்னீங்களோ அந்த கட்சிக்கு பின்னாடி இருந்து அந்த கட்சிக்கு வேலை செய்து முத்துக்குமாருடைய நினைவுகளை அழிக்கிற விதமாக தான் நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு காலகட்டத்திலும் தன்னெழுச்சியாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தமிழ் தேசிய அரசியல் வந்துவிடக்கூடாது, அந்த முத்துக்குமாருடைய கனவு நிறைவேறிடக்கூடாது என்பதற்காக எத்தனை முறை நீங்கள் சேற்றை வாரி அடித்திருக்கிறீர்கள் தமிழ் தேசியத்தின் மீது. தமிழ் தேசியன்னு சொல்லிட்டு சில பேர் வந்துருவாங்கன்னு சொன்னது யார்? தமிழ் தேசிய இந்த அரசியலுக்கெல்லாம் இனிமேல் சில சதவீத அடிப்படையில் தான் நாங்கள் வேலை செய்ய முடியும்னு சொன்னது யார்? எவ்வளவு பேர் நீங்கள் இங்கே இருந்துட்டு இருக்கீங்க? முத்துக்குமாருடைய அந்த மரண சாசனத்தை ஏற்றுக்கொண்ட நீங்கள் இன்னைக்கு எந்த இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற கேள்வி இருக்கிறது. முத்துக்குமாருடைய அந்த கனவை நோக்கி அந்த இனத்துரோகத்துக்கு பதிலடி தரக்கூடிய அந்த அரசியலை முன்னெடுக்கக்கூடியவர்கள் இந்த கூட்டத்தில் யார் யாரெல்லாம் இன்னைக்கு இருக்கிறீங்க? திமுக, அதிமுக, எத்தனை கட்சிகள் இன்னைக்கு இருக்குது? தேமுதிக, மதிமுக, இத்தனை கட்சிகளும் இந்த முத்துக்குமாரை ஏற்றுக்கொள்கிறோம் நாங்கள் என்றால் நீங்கள் வந்து அந்த அதனுடைய க அவருடைய அந்த மரண சாசனத்துக்காக ஒரு நகர்வு என்ன செய்திருக்கீங்க? திரும்ப திரும்ப அதே துரோக கட்சி திமுகவோடு கூட்டணி, ஒரு இன துரோகம் செய்த ஒரு ரத்தத்தின் மீது தன் நாற்காலியை போட்டு அமர்ந்த ஒரு கட்சி அது. அதை நான் சொல்லலை, பின்னால் வந்த இதே தலைவர்கள் உள்பட எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. வைகோ சொல்லாத வார்த்தைகள் இல்லை இன துரோகத்தின் மீது. இவ்வளவும் பேசிவிட்டு இன்னைக்கு நீங்கள் வந்து முத்துக்குமாருக்காக அழுந்து அந்த நினைவுகளை வலியோடு நாங்கள் சுமக்கிறோம் அப்படின்னு நீங்கள் அழுகுறோன்னா அது போலி கண்ணீர் தானே, நீலி கண்ணீர் தானே. காலம் முழுக்க இந்த பதினைந்து ஆண்டுகளாக ஒரு ஒரு ஆண்டும் அந்த ஆண்டில் எந்த நகர்வும் முத்துக்குமாரனுடைய அந்த மரண சாசனத்தை நோக்கி நகர்ந்து விடக்கூடாது என்று படுத்து புரண்டு அழுது எல்லா அழிப்பு வேலைகளையும் செய்து கொண்டு செய்துவிட்டு இப்போ வந்து muthukumar நினைவை நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம்னா எந்த விதத்தை தூக்கி பிடிப்பீங்க? muthukumar பட்டியலிட்டு இருக்கக்கூடிய அந்த துரோகிகளுக்கு உங்களுடைய பதில் என்ன? muthukumar வேண்டிக் கொண்ட அந்த இளம் தலைமுறை ஒரு அரசியலை நீங்கள் எழுங்கள், தானாக எழுங்கள், துரோகிகள் யார் என்று அடையாளம் கண்டுவிட்டு ஒதுக்கிவிட்டு ஒரு தலைமுறையை நீங்கள் அரசியலை முன்னேடுங்கள் அப்படின்னு சொன்னது யார் எடுத்தது? இது வரைக்கும் யாருன்னா செய்திருக்கீங்களா? இந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி அந்த அதனுடைய மீட்சியாக நீட்சியாக வந்துட்டு சிறைச்சாலையிலிருந்து வெளியில் வந்த உடனே ஒரு வார்த்தையை சொன்னார், எழுவர் விடுதலையே இனத்தின் விடுதலை. தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்ட பிறகுதான் அதில் அந்த ஏழு பேரில் நிறைய பேர் பதிவு புத்தகம் வெளியிட்டு இருந்தப்ப அதில் குறிப்பிட்டே இருப்பாங்க. அதில் பட்டி தொட்டியெல்லாம் ஒரு இணை எழுச்சி, இந்த பிரச்சனைகள் எது மூடி மறைக்கப்பட வேண்டும் என்பதால் இது திரும்ப திரும்ப மக்கள் மத்தியில் தேசிய தலைவர் வே பிரபாகரன் விடுதலை போராட்டத்துக்காக போராடிய விடுதலை புலிகள், தமிழ் இன போராட்டம், தமிழ விடுதலை, தமிழ்நாட்டுடைய விடுதலை, தமிழ்நாட்டுடைய கனிம வளம் சுரண்டல், தமிழ்நாட்டினுடைய தன்னாட்சி, தமிழ்நாட்டினுடைய உரிமை, தமிழ்நாட்டில் மறைக்கப்பட்ட தமிழர் தலைவர், இப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்களை பேசி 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 இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்களை திரட்டி நிற்கிற ஒரு கட்சி மீது நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மேலே விழுந்து அழுத்தி முடிச்சணும்னு பார்க்குறப்ப அந்த துரோகத்தை செய்துக்கிட்டு நாங்கள் முத்துக்குமாருக்கு போயிட்டு மெழுகுவர்த்தி பிடிப்போன்றது எவ்வளவு பெரிய துரோகம். இது இந்த இளைய தலைமுறைக்கு இதை வந்து நான் இன்னைக்கு வெளியேறுறது. நான் எந்த கட்சி மீதும் விருப்பு வெறுப்பில் ஒரு ஒரு சரியான கருத்தை நான் சொல்கிறேன். முத்துக்குமாரை நீங்கள் ஏற்கிறீர்கள், முத்துக்குமாருடைய அந்த மரண சாசனத்தை நீங்கள் வாசிக்கிறீர்கள், muthukumar இந்த மரண சாசனத்தை ஏற்றுக்கொண்டு ஆமாம் உண்மைதான் சொன்னதெல்லாம் என்று சொல்கிற நீங்கள் எல்லோரும் எந்த இடத்துல இன்னைக்கு நிற்கணும்? தமிழ் தேசிய அரசியல் தளத்துக்குள்ளாக நீங்கள் நின்று இருக்கணுமா வேணாமா? அதை முன்னெடுத்திருக்க வேண்டுமா வேணாமா? முன்னெடுக்கக்கூடிய நபர்கள் மீது சுடு தண்ணியை ஊற்றி அந்த செடியை வந்து பட்டு போகிற வேலையை தானே தொடர்ச்சியாக நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க எல்லோரும். இப்படியெல்லாம் செய்துட்டு இந்த பக்கத்தில் வந்து muthukumar கனவை நாங்கள் தூக்கி பிடிக்கிறோன்னா எப்படி? நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய கட்டமைப்பை கட்டி எழுப்பி இளைஞர்களை இந்த இனத்தின் மீதான ஒரு விடுதலையை நோக்கி, இந்த மண் மீதான ஒரு விடுதலையை நோக்கி, இந்த கனிம வள கொள்ளையை நோக்கி, ஒரு குறிப்பிட்ட குடும்ப ஆட்சி கொள்ளையை நோக்கி, அது தேசிய அரசியலாக இருந்தாலும் இங்கே மாநில அரசியலாக இருந்தாலும் இந்த குடும்ப ஆட்சின்றத ஒரு விஷயம் இருக்குல்ல, இது எப்படிலாம் சீரழிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் விளக்கமாக எல்லாமே எழுதியிருக்காங்க.
அன்னைக்கு சட்டக்கல்லூரி மாணவருடைய அந்த போராட்டத்தை பற்றி குறிப்பிடும்போது மிக வலி நிறைந்த வார்த்தைகள் இருக்கும். இந்த மண்ணுக்கான எல்லா பிரச்சனைகளையுமே முன்னே நிற்கிறது சட்டம் சட்டக்கல்லூரி மாணவர்கள் தான். எல்லா காலகட்டத்திலும் நீங்கள் தான் நின்று நின்றிருக்கிறீர்கள். அது மொழிப்போரிலிருந்து தொடங்கி இப்பொழுதும் நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள் சொல்கிறான். அப்படிப்பட்ட அந்த சட்டக்கல்லூரி மாணவர்களுக்குள்ளார ஒரு சாதிய மோதலை இந்திய உளவுத்துறையோடு நிறைவேற்றுறது யார் அப்படின்ற கேள்வியை தம்பி muthukumar அன்னைக்கு வச்சிருந்தான். சட்டக்கல்லூரியில் நடக்கிற அந்த விஷயத்தை நேரடி ஒளிபரப்பு செய்த எவ்வளோ குரூர புத்தி இருக்கணும் ஆளுங்கட்சிக்கு அன்னைக்கு. அந்த குடும்பத்தினுடைய நிறுவனம், குடும்பத்தினுடைய அந்த ஆட்சி, அது பற்றி எரியணும், நாடு முழுக்க சாதி கலவரமாக மாறணும், இந்த விடுதலை போராட்டம் இப்படியான தன்னியெழுச்சி இதெல்லாம் வந்துடக்கூடாது, மடை மாற்ற வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செய்த அந்த கட்சிகளை தூக்கி பிடித்து கொண்டு இன்றைக்கி நீங்கள் வந்து முத்துக்குமாருக்கு மெழுகுவர்த்தியை ஏற்றுவது மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய ஒரு பெரும் துரோகம் என்பதைத்தான் இந்த நாட்டில் வந்து நம்ம காலம் கனிந்து கொண்டிருக்கிறது. முத்துக்குமாருடைய அந்த கனவு வந்து நிறைவேறக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து திரண்டு கொண்டிருக்கிறார்கள் திசையை நோக்கி. என்றேனும் ஒரு நாள் இந்த துரோகம் வந்து வீழ்த்தப்படும், துரோகத்துக்கு துணை போனவர்கள் வீழ்த்தப்படுவார்கள், அதில் மாற்று கருத்தே இல்லை. எந்த ஒரு விடுதலை போராட்டமும் அது இலக்கை அடையாமல் ஓய்ந்ததில்லை, வீழ்ந்ததும் இல்லை. என்றேனும் ஒரு நாள் தீப்பொறியாக அது வந்து மாறும், அதுக்கான காலம் வந்து கனியும். அப்போது இந்த துரோகிகள் எல்லாம் வரலாற்று குப்பை கூடைகளில் இருப்பார்கள் தான் அப்படின்னு ஒரு ஒரு பெரிய வாசகமே இருக்குது. muthukumar திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறான். சோர்ந்து இந்த எப்படி எப்படியெல்லாம் சோர்ந்து போக வச்சது நீங்கள் நாடகம் ஆடுனீங்க சொல்லிட்டு எல்லாத்தையுமே இது எல்லாத்தையுமே எழுதியிருக்கான், தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டே இருந்திருக்கான். திரும்ப திரும்ப சொன்ன அந்த வார்த்தையில் ஒரு முக்கியமானது வந்து என்னென்னா, அவர் எழுதுனதுல ரொம்ப அழுத்தமான சில சில முக்கிய இடங்களை மட்டும் நம்ம பார்த்தோம்னா, ஒரு இடத்துல கலைஞரா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ராஜினாமா செய்வார்கள் என்று அப்பொழுதும் அவர் அறிவிப்பார். பிறகு மத்திய அரசை புரிந்து கொள்வார். பிறகு மறுபடி சரியான முடிவை எடுக்க வேண்டிய சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவார். இந்த மாதம் இந்த வாரம் இதுவரைக்கும் என்னை எவனும் தொட்டதில்லை என்கிற வின்னர் பட வடிவேலு காமெடியைப் போல். காகிதம் எதையும் சாதிக்காது, காகிதம் எதையும் சாதிக்காது மக்களே. இப்பொழுது உலக தமிழின தலைவர் என்ற பட்டப்பெயரை சூட்டிக்கொள்ளவும் தமிழ்நாட்டில் இருக்கும் பணத்தையெல்லாம் தன் குடும்பத்திற்கே உரித்தாக்கவும் விரும்புகிற தேர்தல் கால தமிழர் கலைஞர் மக்களின் கோபத்தை எதிர்கொள்ள பயந்து மருத்துவமனையில் போய் ஒளிந்து கொண்டுள்ளார். தனது மந்திரிகளுக்கு அவசியப்பட்ட துறைகளுக்காக சண்ட பிரசனம் செய்து சதிராடிய இந்த சூரப்புலி உண்மையில் தமிழுக்காகவோ தமிழருக்காகவோ செய்ததென்ன? ஒரு முறை அவரே சொன்னார், தேன் எடுத்தவன் புறங்கையை நக்காமலா இருப்பா என்று. இவருடைய பம்மலாட்டத்தை எல்லாம் பார்த்தால் தெரியும், ரொம்பவே நக்கி இருப்பார் போல. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்திய அரசு இவங்களுக்கு அதுக்கு முன்னாடி இருந்த அந்த காங்கிரஸோடு நல்ல மந்திரி பதவி வேணும்னு தொடர்ச்சியாக டெல்லிக்கு போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி தொடர்ச்சியாக பங்கீடு இப்படி எல்லாம் செய்து எல்லாம் இப்படியாக செய்து கொண்டிருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு தமிழர் நலன் பிரச்சனை என்ற போது மட்டும் கடிதம் எழுதி கொண்டே இருந்தார் என்று தம்பி muthukumar குறிப்பிடுறார். ஒரு பெரிய அக்கறை. ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்பது இங்கே போர் முடிகிறது. போர் முடிந்த அந்த நாளில் இங்கே எல்லோரும் கதறி கொண்டு இருக்கிறார்கள். நிறைய பேர் வந்துட்டு மனம் உடைந்து போர் நொறுங்கி போயிருக்குது. இந்த தமிழினத்தினுடைய ஒரு எழுச்சி ஒரு மண்ணில் வந்து முடக்கப்பட்டதுன்னு அந்த நேரத்தில் சக்கர நாற்காலியில் போய் இறங்கி பூங்கொத்து கொடுத்துக்கிட்டு மந்திரி சபை தேர்தல் வெற்றியை கொண்டாடிட்டு மந்திரி சபை என்னென்ன வேணும்னு பங்கெடுத்து கொண்டிருந்தவர், பங்கு பேசி கொண்டிருந்தவர் தான் அந்த கலைஞர் கருணாநிதி. இதில் காட்டிய அந்த அக்கறை தமிழினுடைய நலத்துக்காக எத்தனை முறை பயணப்பட்டிருப்பார், எத்தனை முறை பேசியிருப்பார். பேசி செய்யாத அந்த காங்கிரஸை திரும்ப தோளில் சுமக்கலாமா, தூ தூக்கி கொண்டு சுமக்கலாமான்னு ஒரு கேள்வி இருக்கும். இவர்களே திரும்ப ஒரு காலகட்டத்தில் ரெண்டுக்கும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் தொகுதி பங்கீடு வந்து பிரச்சனை வந்து பிரிஞ்சிட்ட பிறகு சொன்னாங்க, காங்கிரஸ் இனத்துரோகம் செய்து விட்டது எங்களுக்கு அப்படின்னு. அப்போதே அந்த கூடா நட்பு கேடா முடியும் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க காங்கிரஸ் பற்றி கருணாநிதி அவர்கள். அப்பொழுதுதான் இந்த காங்கிரஸ் செய்த துரோகத்தை கொஞ்சமாக வெளியிலே பேசினார்கள். நிறைய பதிவெல்லாம் போட்டாங்க. முத்துக்குமாரை எடுத்து நிறைய தோழர்கள், திமுக தோழர்கள் எடுத்து பேசினார்கள், காங்கிரஸ் இப்படியெல்லாம் துரோகம் செய்து விட்டது எங்களுக்குன்னு. அப்படிப்பட்ட காங்கிரஸ் இன்னைக்கு திரும்ப தோளில் தூக்கிட்டு வராங்க இந்த தூய்மை திமுகனா. அப்போ திமுக எப்படிப்பட்ட ஒரு பெரும் இன துரோகத்தை செய்கிறது. காங்கிரஸ் கட்சி துரோகம் என்றால், பாரதிய ஜனதா கட்சி செய்வது துரோகம் என்றால், திமுக இங்கே செய்து கொண்டிருப்பது இன துரோகம். நாளை அது அதிமுகவாக இருந்தாலும் அது இன துரோகம். அது ஒரு கட்டத்தில் வந்து திமுகவுடைய துரோகம் உச்சத்தில் இருக்கிறத வந்து எல்லோருமே பேசினாங்க. அந்த காலகட்டத்தில் எல்லோருமே பேசினாங்க. இப்படியாக பேசிவிட்டு திரும்ப எங்கே திரும்ப திரும்ப போய் நிற்கிறாங்கன்னா இங்கே தான் நிற்கிறாங்க. நிறைய தோழர்கள் வந்து இவர் திமுக சங்கி, அது இவர் வந்து நிறைய தோழர்கள் வந்து தம்பிங்க எழுதிட்டு இருக்கிறாங்க, அவர் திமுக ஒரு பாஜகவுடைய சங்கி, திராவிடத்தை விமர்சித்து கொண்டே இருப்பார். பாரதிய ஜனதா கட்சியோடு அண்டி பிழைத்தது யார் அப்படின்ற கேள்விக்கு இன்ன வரைக்கும் பதில் சொல்லலை. இன்றைக்கும் அண்டி பிழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, நாளைக்கும் அண்டி பிழைக்க போகிறீங்க. ஆரியமும் திராவிடம் கை கோத்துக்கணும் திரும்ப திரும்ப உங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் விமர்சிக்கிற அளவுக்கு ஒரு பகுதி கூட நீங்கள் விமர்சிக்கலை. அந்த வெள்ளை கொடையை எங்கே வச்சிட்டு இருக்கிறோன்னு கேட்குற இன்ன வரைக்கும் நீங்கள் பதில் சொல்ல முடியல உங்களால். இந்த விமர்சனத்தை எல்லாம் சேர்த்து நீங்கள் எங்கே வைக்கிறீங்கனாக்கா ஒன்றிய அரசுக்கிட்ட திரும்ப திரும்ப உங்களுடைய உரிமைகளை நீங்கள் அடகு வச்சுட்டு இருக்கிறது இந்த இந்த இது குறிப்பிடுது இந்த நோக்கம். இதைத்தான் தம்பி muthukumar வந்து சொல்கிறார். தன் இனத்துக்காக எழுச்சியான ஒரு அரசியல் கட்டமைப்பு இங்கே இல்லாமல் போனது வேதனையோடு அவனுடைய மரணம் நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விடயம் இதுதான். அப்படி தன் எழுச்சியாக வரக்கூடிய ஒரு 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 இன எழுச்சியை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்றது தான் அவன் திரும்ப திரும்ப சொல்கிறான். என்னுடைய மரணத்தை வைத்து நீங்கள் அரசியல் செய்யுங்கள், என்னுடைய சவத்தை வைத்து நீங்கள் அரசியல் செய்யுங்கள். இதே இந்த நாளில் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து ஆட்சி மாற்றமே வந்தது, காங்கிரஸ் இந்த மண்ணில் வீழ்த்தடிக்கப்பட்டது அப்படின்றதையும் குறிப்பிடுறாரு. ஒரு இளைஞருடைய எழுச்சி, மாணவருடைய எழுச்சி இந்த மண்ணில் காங்கிரஸை தூக்கி எறிந்துவிட்டு திமுகவை அதிகாரத்துக்கு கொண்டு வந்தது. மீண்டும் அப்படி ஒரு காலம் மாறும் அப்படின்னு தம்பி muthukumar சொல்கிறான். காலம் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆயிரம்தான் இந்த இனத்துரோகத்தை போட்டு மூடி மறைச்சு விட்டு அதன் மீது நாற்காலி போட்டு பதவி சுகத்தோடு உட்கார்ந்து கொண்டிருந்தாலும், நீங்கள் ஆயிரம் தான் ஒரு பழியை சுமத்தி தமிழ் தேசியம் வளர்ந்துவிடக்கூடாது என்று ஒரு பெரிய திசை திருப்புதலை செய்து கொண்டிருந்தாலும் கூட, இளைஞருடைய லட்சக்கணக்கான இந்த தன்னெழுச்சி முத்துக்குமாரனுடைய ஒரு கனவை ஒரு நாள் நிறைவேற்றும். அதுவரை நெருப்பாய் இந்த சபதம் இருக்கும் என்றது தான் இந்த நாளில் முத்துக்குமாரை நினைக்கக்கூடிய, மனதில் இயந்தக்கூடிய ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய ஒரு காரியமாக இருக்க வேண்டும். முடிந்தவரை திரும்ப திரும்ப அவருடைய கடிதத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். திரும்ப திரும்ப வாசித்து பாருங்கள். ஒரு மனதில் வந்து ஒரு ஓர்மம், ஒரு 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 கோபம் இருக்கும் உங்களுக்கு, ஒரு ஒரு நோக்கம் இருக்கும், ஒரு கர்வம், ஒரு இதுன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு ஓர்மம்னு சொல்லுவாங்கள்ல, அது இருந்துக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு. அது இருக்கும் வரை இந்த இனத்துக்கான எழுச்சியை எவராலும் தடுத்து விட முடியாது. இன்று சிறு நெருப்பாய் இருப்பது நாளை காட்டு தீயாக மாறும். அப்பொழுது துரோகிகள் வீழ்த்தப்படுவார்கள் என்பதை இந்த நாளில் முத்துக்குமாரனுடைய நினைவாக இந்த நாளில் இதை பதிவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.